ரொம்ப நாளாவது உங்களை எல்லாம் பார்த்து பேசணும்ல. தம்பி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான்பாண்டியன் 12ஆம் தேதி வராரு. நன்றிப்பா. அம்மா, அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கொடி தெரியுமில்ல? நம்ம சின்னம் குக்கர் சின்னம். தம்பி இறங்கிக்கப்பா, எல்லாரையும் பார்க்கணும். இந்த முறை உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் குக்கர் சின்னத்துல போட்டியிடுறேன். பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணி மோடி அவர்களை பிரதமராக்க ஓட்டளிங்கள், வாக்களிங்கள் சொல்லி கேட்டு வந்திருக்க. எப்பா கொஞ்சம் சத்தம் இல்லாம தம்பி, எப்பா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போடுமா? இன்னும் கொஞ்சம் முன்னாடி போதும். வாங்க, அங்க கொஞ்சம் வாங்கம்மா. போதும், இங்க இங்க நின்னுக்கோ. கொடியெல்லாம் இறக்குங்க, நான் எல்லாரையும் பார்க்கணும். கொடியெல்லாம் இறக்குங்க. இன்னும் கொஞ்சம் போ பாண்டி. பெரியம்மா என்ன தெரியுதா? பெரியம்மா உங்களுக்கு என்ன தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? அப்பா போதுமா? இங்க நின்னுக்கோ, கோயில்கிட்ட இருக்கோம். எப்பா கோயிலுக்கு நேரம் நிக்கணுமா? சரி தம்பி, கோயில்கிட்ட போ, விநாயகர் கோயில்கிட்ட. இல்லப்பா, வீரபாண்டினாலே கோயில் தான். நமது கௌமாரி அம்மன் கோயில், இங்க விநாயகர் கோயில், அம்மன் கோயில். இங்க கொஞ்சம் அமைதி தம்பி, நான் பேசிக்கிறேன், எனக்கு எதிர தொட்டை சரியில்லை. நமது வீரபாண்டி பேரூராட்சி RMTC colony முத்துத்தேவன்பட்டியை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, தம்பி இந்த மைக்கை நல்லா இது பண்ணுங்க.
உங்களை எல்லாம் சந்திக்க உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் 14 ஆண்டுகள் கழித்து வந்திருக்கிறேன். 14 ஆண்டுகள் உங்களுக்கு தெரியும். உங்க கூடவே இருந்து உங்களுக்காக உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக நான் 10-11 வருஷம் இருந்தப்ப யாரு கண்ணு பட்டுச்சோ சிலர் சதி செஞ்சு உள்நாட்டு சதி என்ன இங்க உங்களோட வர விடாம போயிட்டாங்க. முத்துசாமி கேளுங்க, அப்புறமா சொல்லுவார் வந்து தனியா அந்த கதையெல்லாம். அதனால அம்மா அவர்கள் சொன்னதுனால நான் ஒதுங்கி இருந்தேன். மத்த யாரும் சொன்னா கேட்போமா? அம்மா கொஞ்சம் ஒதுங்கி இருப்பான்னாங்க. சரி, நம்ம இருக்கிறது யாருக்கோ இடைஞ்சல் போல இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோன்னு இப்ப வந்து குதிச்சுட்டேன். காலம் உங்கள்கிட்ட கொண்டாந்து மீண்டும் சேர்த்துட்டு என்ன சட்டமன்ற தேர்தலப்பெல்லாம் இங்க வரணும், ஆண்டிப்பட்டியில போட்டியிடணும், உசிலம்பட்டியில போட்டிடணும்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும் எப்ப வரணும்னு. எல்லா தொகுதியும் சேர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எல்லா தொகுதிக்கும் சேர்த்து நீங்க என்ன வெற்றி பெற செய்வீங்கன்னு தெரியும். அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தேன். சட்டமன்ற தேர்தலில் வந்தா ஒரு ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு வந்திருப்பேன், ஒரு உசிலம்பட்டி தொகுதியில நின்றிருப்பேன், கம்பத்தில் நின்றுருக்கலாம். நீங்க என்ன வெற்றி பெற செய்திருப்பீங்க. இப்ப 6 தொகுதிக்கு மீண்டும் எனது பழைய பாராளுமன்ற தொகுதிக்கு, பழைய இப்ப சோழவந்தான் ஒண்டி தான் புதுசு, அங்கேயும் போயிட்டு வந்தேன். இங்க உங்களுக்கு என்ன நான் பணியாற்றுறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால இந்த முறை அங்கேயும் வெற்றியை தரேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி உங்களுக்கு தெரியும், என்கிட்ட கூட லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நான் என்னென்ன நமது தொகுதிக்கு நம்ம ஊருக்கு செஞ்சேன்னு அதை போய் சொல்லி நான் ஓட்டு கேட்கறது நல்லா இருக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும். அது கௌமாரியம்மன் கோயிலா இருக்கட்டும், திருத்தேர் அப்ப அம்மாட்ட சொல்லி செஞ்சு கொடுத்தோம் இல்ல. அது மாதிரி தங்க கவசம் நானே அம்மா அவர்கள் தேர்தல் நடந்துச்சுல 2002ல, அப்ப தேர்தலில் எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மா அவர்கள் தான் ஜெயிக்க போறாங்க. அந்த 2002 பிப்ரவரி 24. ஏன்னா அப்ப திமுக காரங்க என்ன பண்ணாங்க, ஏதாவது தொகுதி பூத்துல தேர்தல் நிறுத்தலான்னு ஒரு அம்மா வந்து அன்னைக்கு அந்த பிப்ரவரி 24 அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு வெற்றி பெறக்கூடாதுன்னு சில சதித்திட்டம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா நடக்கக்கூடாது, நீ கௌமாரி அம்மா பிப்ரவரி 24 அன்னைக்கு வெற்றி செய்தி வரணும், அது மாதிரி செஞ்சீங்கன்னா உனக்கு நான் தங்க கவசம் செஞ்சு வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி செஞ்சு வச்சதுதான் அந்த தங்க கவசம். அது என்னுடைய வேண்டுதல் அம்மாவுக்காக. அதே மாதிரி அங்க எப்பயுமே கூட்டமா இருக்கும். அங்க ஒரு முன்மண்டபம் வேணும்னு நம்ம நிர்வாகிகள் இங்க உள்ள மக்கள் கேட்டாங்க, அதையும் செஞ்சு கொடுத்தேன். கடவுள் கிருபையால அது சொந்த நிதியில பண்ணி கொடுத்தேன். ஓ, வருங்காலத்துல கௌமாரியம்மன் திருக்கோயிலுக்கு ராஜகோபுரம் வேண்டும், அதானே?
செஞ்சிருவோம். நீங்க கேட்டு நாங்க என்ன இங்க இல்லைன்னு இருக்க, தேர் கேட்டீங்க கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எனக்கு தெரியும் நீங்க என்ன ஜெயிக்க வைப்பீங்கன்னு, அதனாலதான் கோரிக்கை வைக்கிறீங்க. வேற யார்ட்டையும் வைப்பீங்களா? அப்படியே உரிமையா வைப்பீங்களா? வேற யார்ட்டையும் கோரிக்கை முடிஞ்சா உள்ளார உள்ள தூக்கிட்டு போயிடுவாங்க. பார்த்து நம்ம போட்ட தங்க கவசத்தெல்லாம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை. நம்ம ராஜகோபுரம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் எனது சொந்த செலவுல இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்காக சொல்லல. நீங்க வந்து மனு கொடுத்திருக்கீங்க, உறுதியாக செஞ்சு கொடுவேன். 19ஆம் தேதி போலிங் முடிஞ்சதும் நல்ல விதமா முடியட்டும், 20ஆம் தேதி வர்றேன்னு வேண்டியிருக்கேன். என் மனைவி ஏற்கனவே போயிட்டு வந்துட்டாங்க. எங்க வீட்டுக்காரம்மா வந்து இங்க ஓட்டு கேட்கிறாங்கல்ல, அவங்க நான் வந்து இங்க முதல் நாள் ஆரம்பிச்ச அன்னைக்கு அவங்க போயிட்டு வந்துட்டாங்க கௌமாரியம்மன் கோயிலுக்கு. நான் மறுபடியும் 19 ஏப்ரல் 19 நல்ல விதமா தேர்தல் நடந்து போலிங்லாம் முடியட்டும், நான் 20 காலம்பரை வர்றேன்னு வேண்டியிருக்கேன். நான் எங்க இருந்தாலும் வேண்டிக்குவேன் நம்ம கௌமாரி அம்மனை. ஏன்னா தேனினாலே வீரபாண்டி கௌமாரி அம்மன் தான் இல்ல. அதனால நானும் வந்து அம்பாள் பக்தர், அதனால வந்து வேண்டியிருக்கேன். நிச்சயம் நம்ம நீங்க வெற்றி பெற செய்வீர்கள். செய்தவுடன் நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிருவோம். சரிதானே? நான் சொல்ல தேவையில்லை. உங்களுக்காக உழைத்திட மீண்டும் வாய்ப்பை கேட்டு வந்திருக்கேன். அது இந்த முறை இந்த அம்மா அவர்கள் இருந்தார்கள். அம்மா அவர்களிடம் உரிமையோடு நமது பகுதி மக்களின் தேவைகளை கேட்டு பெற்று தந்திருக்கிறேன். சில பேர் இந்த குறுக்கு புத்தி உள்ளவங்க, எப்பா கொஞ்சம் இரு, குறுக்கு புத்தி உள்ளவங்க மாற்று கட்சிக்காரவங்க, இப்ப அம்மா தான் இல்லை இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்பாங்க. இப்ப இருக்காரு நம்ம மோடி ஐயா, பின்ன முதலமைச்சர் இருந்தாங்க, இப்ப நம்ம கூட பிரதமரே நம்ம கூட தான் நம்ம கூட்டணியில இருக்கார். அவர் கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கு. அவரிடம் நமது தொகுதியின் தேவைகளை, நமது பகுதியின் தேவைகளை உங்கள் சார்பாக உரிமையோடு கூட்டணி கட்சிக்காரன் என்ற முறையில பாராளுமன்ற உறுப்பினராக அவர்கிட்ட நான் பெற்று தருவேன். என்ன திட்டங்கள் வேணாம் எல்லாம் இங்க வந்து கேட்டுட்டு இருக்க. எப்படி நீங்க கேட்கல என்ன ஆண்டிப்பட்டியில மருத்துவக் கல்லூரி நான் ஓட்டு கேட்டு போட்டப்ப இல்ல, நான் தான் அந்த பகுதிக்கு பாம்பு கடிச்சா மதுரைக்கு தூக்கிட்டு போற வழியில நிறைய பேருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுது. ஹார்ட் அட்டாக் வந்தா மதுரைக்கு போற வழியில நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அதனால நமது தேனியில வாழ்ற நமது தொழிலதிபர்கள் மாத்திரம் இல்ல, வியாபாரிகள் மாத்திரம் இல்ல, பல பேர் என்னட்டு அம்மாட்ட சொல்லி எங்க மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் வேணும்னு கேட்டாங்க. அது அம்மா தேர்தல் நேரத்தில் அறிவிச்சாங்க, அதை கட்டி முடித்தோம். இங்க மக்களுக்கு எது தேவையோ அது என் வீடு மாதிரி இந்த ஊரு, அதெல்லாம் எனக்கு தெரியும். எல்லாம் வந்து என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நான் வந்து தொகுத்துட்டு இருக்கேன்.
அதையெல்லாம் உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அதையெல்லாம் உறுதியாக செய்து முடிப்பேன். நான் ஸ்டாலின் தேர்தல் அறிக்கை மாதிரி கிடையாது, ஏமாத்தி அவங்கள்ட்ட வர்றதுக்கு இல்ல. அவர் சொன்ன திட்டங்கள்லாம் எதை செஞ்சிருக்காரா? அரசு ஊழியர்களை ஏமாத்திட்டாரு, ஆசிரியர்களை ஏமாத்திருக்காரு, போக்குவரத்து தொழிலாளர்களை ஏமாத்திட்டாரு, மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழிலாளர்கள், இன்னும் சொன்னா அனைத்து குடும்ப தலைவர்கள் சொன்னாரா இல்லையா? அவர் தேர்தல் அறிக்கையில அனைத்து குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன்னாரு. குடும்ப தலைவிக்கு தகுதி அடிப்படையில் குடும்ப தலைவிக்கு என்னம்மா தகுதி? நீங்க குடும்பத்து தலைவின்னா அதானே தகுதி உங்களுக்கு. குடும்பம் இல்லாம தனியா இருந்தா அவங்க குடும்ப தலைவி கிடையாது. குடும்ப தலைவிக்கு அப்புறம் என்ன தகுதிக்கு வைக்கிறீங்க அதுல? அது மாதிரி அவங்க பையன் இருக்காரு, அப்பா அவங்க தாத்தா அப்பாவெல்லாம் தாண்டி போய் சொல்றாரு. ஒரே கையெழுத்துல எங்க அப்பா முதலமைச்சர் ஆனதும் அது என்னது, நீட் தேர்வே இருக்காருன்னாரு. 1 கோடி கையெழுத்து வாங்கி அவங்க வீட்டு குப்பை தொட்டில கிடக்கு. பொய் பொய் சொல்றாங்க. அது மாதிரி நம்ம பொய் சொல்ல முடியுமா? நான் பொய் சொல்லி உங்கள்கிட்ட வர முடியும். இப்ப நான் 15 வருஷம் கழிச்சு வந்தாலும், ஏம்மா உங்க வீட்டு பையன் என்ன ஞாபகம் இருக்கான்னு கேட்கிறேன். என்னம்மா நான் அப்ப நான் உங்களுக்காக உழைத்த காரணத்தினாலதான் நீங்க என்ன இப்படி ஆர்வமா 14 வருஷம் 10 மாசம் கழிச்சு 10 நாள் கழிச்சு வந்தாலே மறந்துடுவாங்க. நீங்க எல்லாம் உங்க வீட்டு பிள்ளை மாதிரி. எனக்கு இருந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லலைனாலும் உங்களுக்கு தெரியும். இவர் இப்ப நம்மளை தேடி மீண்டும் வந்துட்டாரு. இந்த வாய்ப்புக்காக தான் காலம் கனியட்டுன்னு வெயிட் பண்ண. காலம் நினைக்கிறப்ப வந்துருவோம், இல்ல நம்ம கையில இல்ல. இப்ப உங்களை தேடி உங்களுக்காக பணியாற்ற மீண்டும் உங்கள்கிட்ட வந்துட்டேன். என்னை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. இப்ப நமக்கு பிரதம வேட்பாளர் மோடி அவர்கள். நம்ம இப்ப இந்த தேர்தலை பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கிற தேர்தல். இந்த தேர்தலில் மோடி தான் நமக்கு பிரைம் மினிஸ்டர் தைரியமா சொல்றோம். கம்பீரமா மோடி கேரண்டி கொடுக்கிறார் இல்லையா? 10 ஆண்டுகள் ஊழல் இல்லாத ஆட்சி, 10 ஆண்டு நாட்டை பாதுகாத்தார். பல்வேறு திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் மறைச்சு நான் கொடுத்தேன்னு சொல்றாங்க. உண்மைதான். அதனாலதான் சொல்றேன், மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்கள் நமது கூட்டணியில வெற்றி வேட்பாளர். அவருக்கு ஓட்டு கேட்கிறேன், என்ன ஜெயிக்க வைங்க, அவரை பிரதமர் ஆக்கினா நம்மளுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பாருன்னு. இப்ப திமுக யாருக்கு இங்க ஓட்டு கேக்குது? தயவுசெய்து சிந்தித்து பார்க்கணும். நீங்க எல்லாம் கொஞ்சம் இருப்பா, பேசுறத கேளுப்பா, நீனும் கேளுப்பா, அப்புறம் நீ சொல்லணும்ல. நீங்க திமுக வேட்பாளரோ இல்ல திமுக அமைச்சரோ வந்தா அந்த நிர்வாகிகளுக்கு இருந்தாலும் கேளுங்க, நீங்க யாருங்க முதலமைச்சர் பிரதமர் ஆக்க போறீங்க, ஸ்டாலின் அவர்களையான்னு கேளுங்க. அவங்க அந்த கூட்டணி இருக்க கேரளாவில ராகுல் காந்தி நிக்கிறாரு, இங்க வந்து நின்றது தப்புன்னு கம்யூனிஸ்ட் சொல்லுது. கரெக்டா இல்லையா? நீங்க உங்களுக்கு தெரியும், எல்லாம் நீங்க நல்லா டிவியில எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அவங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவங்களுக்கு ஓட்டு போட்டு வேஸ்ட். ஏற்கனவே 38 பேர் அனுப்புனீங்க, இங்க ஜெயிச்சு. நம்ம தொகுதியில இல்ல, கரெக்டா நீங்க பண்ணிட்டீங்க. ஆனா மற்ற தொகுதியெல்லாம் சேர்த்து, தம்பி கொடிய கீழே இருக்கு, மற்ற தொகுதிகள்ல 37 பாராளுமன்ற உறுப்பினர் போனாங்க, 38 பேரு எல்லாம் போய் சென்ட்ரல் ஹாலில் உட்காந்து இட்லி பஜ்ஜி சாப்பிட்டுட்டு முடிஞ்சா கத்திட்டு ஏதாப்புல காந்தி சிலை இருக்கும்ல, அதுகிட்ட போய் உண்ணாவிரத போராட்டம்னு நடிப்பாங்க. உண்மையா திட்டங்களை கொடுக்கணும்னா ஆளுங்கட்சி கூட்டணியில மோடி அவர்கள் தான் தொடர்ந்து வரப்போறாருங்கிறது ஊரறிந்த உண்மை. அவருக்கு வாக்களை கேட்டு அந்த கூட்டணியில வர்றவங்களுக்கு ஓட்டு போடுறப்பதான் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை, குறிப்பா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மோடி அவர்களிடம் சென்று உரிமையோடு கேட்டு இங்கே தொழிற்சாலைகள் வேண்டும், இங்கே எங்கள் இளைஞர்களுக்கு அரசு வேலை வேண்டும், இங்கே படித்தவர்களுக்கு தொழில் தொடங்க உதவி வேண்டும் என்றெல்லாம் உரிமையா கேட்க போறோம். நம்ம போய் எனக்கு வேணும், இவர் முத்துசாமிக்கு வேணும், நம்ம செயலாளருக்கு வேணும்னு கேட்கல. இந்த தொகுதிக்கு தேவைன்னு கேட்க போறோம். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நான் வந்த காலத்திலிருந்து அப்ப நம்ம ஆளுங்கட்சியில வர முடியாம போயிட்டு மத்தியில, இப்ப ஆளுங்கட்சி கூட்டணி வேட்பாளரா வந்திருக்கோம். திண்டுக்கல் சபரிமலை ரயில்வே பாதை வேணுங்கிற கோரிக்கையை உறுதியாக மத்திய அரசாங்கத்திடம் எடுத்து சொல்லி அதை பெற்றுத்தர அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். இது போல இன்னும் நிறைய கோரிக்கைகள் நமது பகுதியில ஏற்கனவே மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்துட்டோம். ஐஐடிக்கு மாதிரி ஒரு நிறுவனம், அதுபோல மத்திய சென்ட்ரல் யூனிவர்சிட்டியும் இப்ப திருவாரூர்ல கூட இருக்கு எங்க ஊர்ல, அதே மாதிரி மத்திய சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இது மாதிரிலாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுக்காக செய்ய வேண்டும்ங்கிறது என்னிடம் நிறைய நண்பர்கள் கேட்கிறாங்க. அதையெல்லாம் நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகி எனக்கு வெற்றி பெற செய்யுங்கள். வாக்குகளை வீணடிக்க வேணாம். திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள், அதான் உண்மை. ஏன்னா திமுக மேல மக்கள் வெறுப்பா இருக்கீங்க, அவருக்கு எதிரான ஓட்டுகள்லாம் இங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிடக் கூடாதுன்னு பழனிசாமி ரெட்டலையே இன்றைக்கு புரட்சி தலைவர் தந்த சின்னத்தை கருணாநிதி பையனுக்கு உதவி செய்வதற்காக நிற்கிறார். உண்மைதான். அவங்க ஓட்டை பிரிச்சாங்கன்னா எங்க வெற்றியை பாதிக்கட்டுன்னு. காரணம், 4 ஆண்டு பழனிசாமி ஆட்சியில இருந்தப்ப செய்த ஊழல் முறைகேடுகளை, அதனால நிறைய வழக்குகள் போட்டிருக்காங்க.
அப்ப அமைச்சர்களா இருந்தவங்க பழனிசாமி எல்லாம் கைது பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு மறைமுக ஒப்பந்தம். இப்ப எதுக்கு இப்ப என்ன பழனிசாமி பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரா? ஏங்க பழனிசாமி பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரா? எலெக்ஷன்ல இப்ப சேலத்து சிங்கங்கிறாருல அங்க நிக்க வேண்டியது தானே. இப்ப நான் நிக்கிறேங்க, பன்னீர்செல்வம் வந்து சுயேட்சையா போய் ஓபிஎஸ் அங்க போய் நிக்கிறார் ராமநாதபுரத்துல, கரெக்டா? இத மாதிரி அண்ணாமலை நிக்கிறார். தமிழிசை அம்மா வந்து அவங்க பதவியை, கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க. அங்க எல்முருகன் மத்திய அமைச்சர் ஊட்டியில நிக்கிறார். நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ கம்பீரமா திருநெல்வேலியில போட்டி போற எல்லா கட்சி தலைவர்களும், நமது ஜான் பாண்டியன், ஐஜேகே தலைவர் பாரிவேந்தர், அங்க வெள்ளூர்ல நமது ஏசி சண்முகம் உள்பட இது மாதிரி நான் பெயர் சொல்லாத எல்லா தலைவர்களும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள். நாங்கள் எல்லாம் பாராளுமன்றம் சென்று தமிழ்நாட்டின் திட்டங்களை மத்திய அரசிடம் மோடி அவர்களிடம் கேட்டு பெறுவோம்னு நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் நிக்க வேண்டியதானே? பழனிசாமி நிக்க வேண்டியதுதானே? சேலத்து சிங்கம்ல அவரு நிக்க வேண்டியதுதானே? அங்க பாருங்க, அவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய துணைவியார் நிக்கிறாங்க தருமபுரியில. அதெல்லாம் நிக்கிறதுல சும்மா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை மொத்தமா பெற்று நாம் வென்றுவிடக் கூடாது. இங்க நீங்க அதெல்லாம் விட மாட்டீங்க, அது தெரியும். இது மாதிரி வெற்றியை தடுப்பதற்கு அவர்கள் இரட்டை இலையை இன்றைக்கு தவறாக பயன்படுத்துகிறார்கள். இதை புரிந்து கொண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும். மக்களை காசு கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னு உங்களை ரொம்ப அவங்க வந்து நீங்க காசு கொடுத்து வாங்குகின்ற பொருளாக நினைக்கிறாங்க. ஆர்கே நகர்ல இப்படிதான் பணத்தை கொடுத்தாங்க, ஆனா மக்கள் என்னை தான் வெற்றி பெற செய்தார்கள். அதே சின்னம், வெற்றி சின்னம், குக்கர் சின்னத்தோட உங்களை தேடி வந்திருக்கின்றேன். நீங்கள் யோசித்து வாக்களியுங்கள். மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் நமது பகுதியில வெற்றி பெற்றேன் என்ற பெருமையை தேடித்தாருங்கள். நமது பகுதிக்காக உழைத்திருவேன். குக்கர் சின்னம், வெற்றி சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.